ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இன்னைக்கு chennai யிலேருந்து பெங்களூர் வரையும் போய் ஒரு சூப்பரான கிராண்டான ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண தான் போயிட்டு இருக்கோம். வாங்க அங்க போய் நாங்க என்னென்னலாம் பண்ணோம்னு சொல்லி வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் வீட்ல இருந்து கிளம்பி பெங்களூர் போய் ரீச் ஆகிறதுக்குள்ள மணி செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. போற வழியில நிறைய ஃபேமிலிக்குள்ளேயே பேசிட்டு ஜாலியா போயிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து ஒரு வழியா ரூம் போய் செக்இன் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஹாயை போட்டு ஜாலியா பேசிட்டே போயிட்டு இருந்தோம். ரூம் பார்க்கவே ரொம்ப பிளசண்டா இருந்துச்சு. அங்க இருக்கிற லைட்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப ஆஸ்தட்டிக்காவும் இருந்தது. அதுக்கடுத்து எல்லாரும் ஃப்ரெஷ் ஆயிட்டு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்டு மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தோம். நம்ம பேசிக்கலி ஒரு சோடா புட்டி அப்படின்றதுனால ஃபங்க்ஷன் டைம்ல புட்டியை போட்டுட்டு இருந்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு லென்ஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அலப்பறையே பண்ணிட்டு இருந்தேன். ஒரு கண்ணில் லென்ஸ் வச்சதுக்கு அப்புறமா ஒரு கண்ணு மட்டும் நல்லா பிரைட்டா தெரிஞ்சுது, இன்னொரு கண்ணு பிரைட்டாவே தெரியவே இல்லை. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வழியா ரூம்ல இருந்து பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து முடிச்சுட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா நம்மள welcome பண்றதுக்காக கெஸ்ட் எல்லாருமே கீழேயே வந்துட்டாங்க. இவங்க தான் என்னோட லவ்வபிள் சிஸ்டர் மௌலியா நேம் வந்து. அவங்க நம்மள கீழே welcome பண்றதுக்காக மெஹந்தி வச்ச கையோட அப்படியே வந்துட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு நான் பார்த்திருப்பேன் அவங்கள. அதுக்கு அடுத்து என்ன, மெஹந்தி ஃபங்க்ஷன் தான் போய் வைப போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் தூக்கிட்டு மேலே போயாச்சு. மெஹந்தி ஃபங்க்ஷன் வீட்டு மொட்டை மாடியில சிம்பிளா தான் பண்ணியிருந்தாங்க. வெறும் டூ ஹவர்ஸ் பிளான்ல தான் இந்த மெஹந்தி ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டூ ஹவர்ஸ் பிளான்ல இவ்வளோ ஒரு கிராண்டான மெஹந்தி ஃபங்க்ஷன் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஜாலியா வந்து மெஹந்தி எல்லாருமே போட்டுட்டு தான் இருந்தாங்க. பிரைட் அண்ட் க்ரூமும் பாத்தீங்கன்னா ஜாலியா வந்து போட்டோ ஷூட்டும் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன, டான்சிங் செக்ஷன் தான் சொல்லி குத்து குத்துன்னு குத்திட்டு இருந்தாங்க. அவங்களே மறந்து ஜாலியா ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்து என்ன, நம்மளோட ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நடுவுல நானும் போயிட்டு ரெண்டு ஸ்டெப்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா போட்டோ ஷூட் செக்ஷன் தான் நடந்துட்டு இருந்துச்சு. பிரைடுக்கு அழகா ரெண்டு கை ஃபுல்லா சூப்பரான மெஹந்தி எல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கப்பிள் போட்டோ ஷூட் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, நமக்கு மெஹந்தி போட தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். எல்லாருக்கும் எப்படி மெஹந்தி வச்சிருக்காங்கன்றதையும் பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு மெஹந்தி ஃபங்க்ஷன் அட்டன் பண்றது. ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாவும் இருந்தது.
அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
என் குட்டி பட்டாசு தனியே தனியே வந்து விட்டு வெலாசே உயிரே உயிரே என்ன மன்னிச்சு.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம அண்ணனுக்கு ஒரு ஹாய் போட்டு அதுக்கு அடுத்து என்ன மெஹந்தி எனக்கும் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நமக்கும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஃபீல் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்தது. ஜாலியா மெஹந்தி எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். மெஹந்தி போட்டுட்டே இருக்கிற கேப்ல இந்த சைடு என்னன்னா மாப்பிள்ளை பொண்ணு அம்மா தங்கச்சின்னு ஒரு சைடு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா மாப்பிள்ளையோட அப்பா ஸ்டேஜ் மேல செம்மையா பிளாஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்பவே டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு எனக்கு. சைமல்டேனியஸ்லி மெஹந்தி போட்டுட்டே இருக்கிறப்ப அப்பா ஆட்டத்தை பார்த்து நான் ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். அப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னை வந்து திட்டாதீங்க, எந்த ஆங்கிள் எடுத்திருக்க, என்னம்மா நீ என்னை இப்படி எடுத்துட்டேன்னு சொல்லி கேட்காதீங்க. ரொம்பவே க்யூட்டா ஆடிட்டு இருந்தீங்க, அதனால தான் வீடியோ எடுத்தேன். ஸோ அப்பாவோட டான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்ச ரெண்டே ஸ்டெப்பை நாற்பது வாட்டி போட்டு அதையே ரிப்பீட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு தெரிஞ்ச ரெண்டு ஸ்டெப்பையே எல்லா இடத்துலையும் போட்டுட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பர்சனாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் அப்படியான பர்சன் தான். ஒரு வழியா டான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு கீழே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா இன்னமும் பல பேருக்கு வந்து மெஹந்தி வந்து முடியவே இல்லை. இவங்க தான் நம்ம மாப்பிள்ளையோட அம்மா. இவங்களுக்கு பேக் சைட் டிசைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகாதனால இவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட சித்திங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப யங்கான சித்திங்க ரெண்டு பேருமே. ஸோ அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஹாயோ சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் அம்மா ரொம்ப நாள் கழிச்சு மெஹந்தி வச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியும் ஆயிடுச்சு. மொத்தம் மூணு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை புக் பண்ணியிருந்தாங்க. பட் மூணு பேருமே சும்மா சொல்லக்கூடாது. ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட்டு ஒன் ஓ கிளாக் வரையும் கண்டினியூஸாக மெஹந்தி போட்டுட்டே இருந்தாங்க எல்லாருக்குமே.
The next day.
நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்ற மாதிரி தான். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயாச்சு. ரெடி ஆகுறது எதுவுமே வீடியோ எடுக்கல. Because அவசர அவசரமாக கிளம்புனதுனால எந்த வீடியோவுமே என்னால் சரியாக எடுக்க முடியல. அதுக்கு அடுத்து ரிசப்ஷனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மம்மிங்க ரெண்டு பேரும் கியூட்டா ரெடி ஆயிட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு இவங்களை இந்த மாதிரி ஒரு செட்டப்ல நான் பார்த்திருக்கேன். சாரி, செட்டப் கிடையாது, மேக்கப்ல பார்த்திருக்கேன். அதுக்கு அடுத்து என்ன, எல்லாரையும் ஒரு வீடியோ ஒரு லுக் எடுத்துட்டு நாமளும் வீடியோ எடுக்கலனா எப்படின்னு சொல்லிட்டு இதுதான் என்னோட make over. So at last நாங்கள் எல்லாரும் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணியிருந்தோம். அப்புறம் என்ன, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா பந்தியில போய் உட்காந்தாச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பிளேட்டு வச்ச உடனே என்னடா பிளேட்டு நம்ம ஊர்ல இலையில வைக்காம பிளேட்ல வைக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சேன். ஆனா பிளேட்ல பறக்கிறது மிதக்கிறது தாவறதுன்னு எல்லாமே இருந்தது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சு egg, mutton gravy, chicken biryani, chicken fry, chicken mint curry அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஃபைனல் டச்சுக்கு பயங்கரமான ஒரு கீரும் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஹோல் மீல் சாப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு புடி நல்லா புடிக்கணும்டா இன்னைக்குன்னு சொல்லிட்டு அந்த பிளேட்டை பார்த்த உடனே என் வயிறெல்லாம் ஃபுல்லாயிடுச்சு.
பிரியாணி மட்டும் இல்லாம அதுல தட்டு இட்லி வேற ஸ்பெஷலா குடுத்திருந்தாங்க. சாலடும் குடுத்திருந்தாங்க. இத்தனை ஐட்டம் உங்களை சொல்லி டெம்ப்ட் பண்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. எனக்கே அப்படிதான் இருக்கு. அப்ப சாப்பிட முடியல. ஆனா இந்த வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் குடுக்குறப்ப ஐயையோ மிஸ் பண்ணிட்டோமேடா அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்கு. அது இல்லாம நடுவுல வேற நம்ம அப்பா வந்து சாப்பிட்டீங்களா இல்லையா, ஒழுங்கா சாப்பிடணும், ஃபுல்லா சாப்பிடணும்னு வேற வந்து வந்து கவனிச்சுட்டு இருந்தாங்க. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நம்மள ஸ்பெஷலா வந்து ட்ரீட் பண்ணி கடைசியில போகிறப்ப வரிசை கொடுத்து அமுச்சு விட்டாங்க. அவங்க வீட்டு பொண்ணா இருந்தா உட்கார வச்சு நலங்கு வச்சு கொடுத்து அனுப்புற மாதிரி அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா தான் இருந்துச்சு. ஸோ நம்மள எல்லாருமே மஞ்சள் குங்குமம் நெத்தியில தான் வைப்போம். பட் ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் வந்து காது சைட்ல மஞ்சளை வச்சுட்டு தான் நெத்தியிலேயே வைப்பாங்களாம். அதுக்கப்புறம் என்னை உட்கார வச்சு பூவெல்லாம் வச்சு பொட்டுலாம் வச்சு வரிசை கொடுத்தாங்க. நம்மள ஏஞ்சிக்க கூட விடவே இல்லை, உட்கார்ந்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கடைசியில எல்லாத்தையுமே வாங்கிட்டு அப்பா அம்மா கிட்ட பிளெஸ்ஸிங்கும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கடுத்து ஒரு பெரிய ஷாப்பிங் தான் போயிருந்தோம். அந்த ஷாப்பிங் vlog பார்க்கணும்னா பார்ட் டூக்காக வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்பவே புதுசான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு.
ஆ பாய்.
எங்க எங்க இப்ப இப்ப அப்படி இப்ப அப்படி.
அங்கிருந்து அவங்கள விட்டு பிரிய மனசு இல்லாம ஒரு பிரியா விடை தான் கொடுத்திருந்தோம். எல்லா ஃபேமிலி ஹோல் ஃபேமிலியா நின்னு சூப்பரா வந்து சென்ட் ஆஃப் பண்ணி விட்டாங்க. நாங்க கீழே கார்ல ஏறி கிளம்புற வரையுமே அவங்க எல்லாருமே இருந்தாங்க.
பாய் பாய்.
நீங்க இப்ப இந்த மாதிரி எந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப மிஸ் பண்றீங்க, யாரை வந்து ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல வந்து பாக்குறேன். Until then bye from vibe with Yashu.